தவெக கட்சிக்கு எதிராக, விஜய்க்கு எதிராக வழக்கமாக சட்டப்படி போட வேண்டிய அலைபேசி எண் கூட போடாமல் போஸ்டர் கொண்டு போய் விட்டாங்க இல்லையா, அவர்கள் யாராவது கைது செய்யப்பட்டார்களா? வழக்குண்டா அப்படின்னு வெளிப்படையாக தெரிஞ்சது. ஒரு தரப்பை மட்டும் விசாரிக்க போகிறார்கள், அந்த தரப்பின் மீது அதை பழியை போட்டு முடிக்கப் போகிறார்கள் என்கிற நிலை இருந்தபோது இந்த நிலை இருக்கக்கூடாது. இரண்டு பேர் மீதும் குற்றச்சாட்டு வந்த பிறகு இந்த வழக்கை தேர்ட் ஏஜென்சி விசாரிக்கணும் என்பதுதான் அதிமுகவின் தொடக்க காலத்தில் இன்னைக்கு வரைக்கும் நிலைப்பாடு.
இல்ல, அதுல இரண்டு தரப்பும் விசாரிக்கப்பட வேண்டும். தவெக தரப்பிலும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன சொல்ல தயாரா? அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
குற்றச்சாட்டு இருக்குதுன்னு நாங்கள் சொல்லாட்டி குற்றச்சாட்டு இல்லை. நீங்க நான் தெளிவாக சொல்றேனே, குற்றச்சாட்டு இப்போ ரெண்டு அணி உட்காந்துருக்கிறோம், அந்த ரெண்டு பேரும் என்ன வைக்கிறாங்க? தவெக மேலே தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமா,
அந்த தவெக மேல குற்றச்சாட்டு வச்சா தவெக தவறு செய்திருந்தா தண்டிக்கிறதுக்கு அரசு இருக்கு.
அதுல திமுக வந்து தவெக மேல குற்றச்சாட்டும் மற்ற கட்சிகள் பூரா திசை திருப்புறீங்கிற சொல்லும். நாம் தமிழர் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்னு சொல்லுது, ஒரு போட்டு கூடுதலாக தவெக திட்டுது. என்னுடைய கேள்வி, அதிமுக என்ன செய்யுதுன்னு கேட்கிறேன். ரெண்டு பேருன்னு சொல்லாம திமுக மட்டும்தான் காரணம் சொல்லுதேன்னு கேட்கிறேன்.
அப்படி இல்லைங்க, நான் தெளிவாக நான் சொல்றேன். ஒரு எதிர்க்கட்சியாக நாங்கள் இருக்கிற போது இப்போ விஜய் மேல தவறு இருந்தால் அங்கே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அரசாங்கம் இருக்கு. அரசாங்கம் தான் ஏற்கனவே நடவடிக்கை எடுக்குது. நாங்களும் அதையும் சொல்றோம், விசாரின்னு தான் சொல்றோம். நீங்க சிபிஐ விசாரணை கேட்கறது விஜயை வந்து விசாரிக்காம போயிருமா என்ன? எனக்கு ஒன்றும் புரியலையே. அதுல யார் மேல குற்றம் இருந்தாலும் விசாரணை தானே நடக்கும். அங்க இன்னும் சொல்ல போனால் நம்ம சூழ்ச்சிங்கிற இடத்துக்கே நம்ம போகாம இருக்கிறோம், பயந்து நிறுத்தப்பட்டிருக்குது. எல்லாருமே என்ன பேசுனா அரசாங்கம் இந்த இடத்துல தவறு செய்திருக்கலாம். கார்த்தியும் கூட சொல்லுகிற போது குறிப்பிட்டு சொல்லுகிறார், அவங்க தான் ஏற்கனவே அப்படிதான் கூட்டம் கூடுங்கிறது உங்களுக்கு தெரியுமே, நீங்க ஏன் அனுமதி கொடுத்தீங்கன்னு கேட்கிறார். அடிப்படையில் அதுதான் எங்களுடைய கேள்வியுமே.